தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்புடன் பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இது இன்றைக்கு 364வது நாள் பதிவு. இது ஜூன் 1ஆம் தேதிக்கான பதிவு. சற்றொப்ப 365 நாட்கள் கொண்ட இந்த ஒரு வருடத்திலே கடந்த ஆண்டு கலைஞருடைய நூற்றாண்டு விழா 3/6/2023 தொடங்கி வருகிற 2ஆம் தேதியோடு 365 நாள்கள் நிறைவு பெறுகிறது. வர 3ஆம் தேதியோடு நூற்றாண்டு நிறைவடைந்து 101வது ஆண்டு தொடங்க இருக்கிறது. கண்டிப்பாக கலைஞரை பற்றி பேச வேண்டும் என்பதற்காக இந்த 365 நாட்களும் முயற்சி செய்து பேச ஆரம்பித்ததில் ஒன்று தெரிந்தது. தலைவரை பற்றி பேச வேண்டும் என்றால் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. தளர்ச்சி அடையாமல் எப்படி தலைவர் கலைஞர் உழைத்தாரோ அதுபோல் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட நாம் கண்டிப்பாக ஒரு செயலை எடுத்தால் தொடர்ச்சியாக செய்வதற்கு முயன்றால் கண்டிப்பாக முடியும் என்பதை உணர்ந்து கொண்டேன். 365 நாட்கள் நிறைவு செய்து கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவு செய்ததற்கு பின்னாலும் கலைஞரை பற்றி தினம் பேசுவதற்கு முயற்சி செய்ய போகிறேன். எவ்வளவு நாள் தொடர்கிறதோ அவ்வளவு நாள் தொடரட்டும் என்று இருக்கப் போகிறேன். ஏனென்றால் அவரை பற்றி பேசுவதற்கு 100 வருடம் வேண்டும். 100 வருட வாழ்க்கையிலே, 95 ஆண்டு கால வாழ்க்கையிலே அவர் செய்த சாதனைகளை நாம் 100 ஆண்டு காலம் பேச வேண்டும் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறது. அவ்வளவு விஷயங்களை செய்திருக்கிறார், அவ்வளவு பேசியிருக்கிறார், அவ்வளவு உழைத்திருக்கிறார் நம் தலைவர். இன்றைக்கும் கூட கலைஞருடைய மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று என்ற தொகுப்பிலிருந்துதான் கலை வளர்ப்போம் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சங்கீத நாடக சங்கத்தின் சார்பில் ஆண்டுதோறும் தொடர்ந்து நடைபெறுகிற இந்த இனிய விழா நாம் அனைவரும் சந்தித்து இடையிடையே துவண்டு போகின்ற தமிழ் உணர்வையும் புதுப்பித்துக் கொள்வதற்கு பயன்படுகிற வகையிலே அமைந்துள்ளது என்று 1974ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 30ஆம் நாள் தமிழ்நாடு இயலிசை நாடகம் என்ற விருது வழங்கு விழாவில் கலைஞர் ஆற்றிய உரை இது. தமிழன் கலையை இழக்க சம்மதிக்க மாட்டான். கலையை வளர்ப்பதிலும் கலையின் மூலம் கருத்துக்களை வழங்குவதிலும் சமுதாய தொன்றாற்றுவதிலும் இன்று தமிழ் சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மறுமலர்ச்சி உள்ளபடியே பாராட்டத்தக்கதாக வரவேற்கத்தக்கதாக அமைந்துள்ளது என்றாலும் இடையிடையே கலை தோன்றுவதற்கும் கலை இடம் கொடுத்து விடுகின்ற காரணத்தினால் கலை கலையாகவே இருந்திட வேண்டும், கலைகள் தோன்றாமல் கலை வளர்க்கப்பட வேண்டும் என்கிற சூழலையை இந்த விழாவில் நாம் அனைவரும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே என்னுடைய அன்பான வேண்டுகோளாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற ஆண்டு இந்த மாமன்றத்திலே நாமெல்லாம் கூடிய போது சங்கீத நாடக சங்கம் விடுத்த அழைப்பின் பேரில் கலந்து கொண்டோம். இந்த ஆண்டு இயல் இசை நாடக மன்றம் தந்த அழைப்பின் பேரில் கூடியிருக்கின்றோம். பெயரில் மாற்றம் இருந்தாலும் அளிக்கப்படுகிற சிறப்புகளில் வேறுபாடில்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட விதிக்கப்பட்டிருக்கின்ற தகுதிகளிலே முரண்பாடில்லை. ஆனால் தமிழ் உணர்வில் அதற்கும் இதற்கும் இடையிலே மகத்தான வேறுபாடு உண்டு. அந்த வேறுபாட்டின் அடிப்படையிலே கடந்த இரண்டொரு திங்களுக்கும் நடைபெற்ற வேறொரு விழாவில் நாவலரும் நானும் கலந்து கொண்டோம். தமிழ்நாடு சங்கீத நாடக சங்கம் என்ற பெயரை இயல் இசை நாடக மன்றம் என்று மாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலே இந்த கருத்தை உடனடியாக இந்த மன்றத்தினரும் அரசினரும் ஏற்றுக்கொண்டு பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. பெயர் மாற்றங்கள் சிலருக்கு சாதாரணமாக தோன்றலாம். இது என்ன பெயர் மாற்றம் தானே, இது தேவைதானா என்று தோன்றலாம். சிலருக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்று கேட்க தோன்றலாம். ஆனால் பெயரில் எத்தகைய உணர்வுகளை நாம் உள்ளடக்க முடியும் என்பதற்கு பெயர் மாற்றம் தக்க சான்றாகும். சங்கீத நாடக சங்கம் என்று விருதுகள் வழங்கும் நேரத்திலே சங்கீத துறையிலும் நாடகத்துறையிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டுமே இந்த விருதுகளை பெற முடியும். ஆனால் கொஞ்சம் வரம்பு கடந்து சினிமா துறையிலே உள்ளவர்களுக்கும் கதைவசனம் எழுதுபவர்களும் எல்லாம் கூட இந்த விருதுகளை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இன்று யார் விருது பெற்றாலும் அவர்கள் இயல், இசை, நாடகம் என்கிற இந்த மூன்று துறையின் வட்டத்துக்குள் வருபவர்களாகத்தான் இருக்க முடியும் என்கிற வகையிலே இந்த பெயர் மாற்றம் பொருத்தமுடையதாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் நாவலரும் நானும் எங்களுடைய மாவட்டமான தஞ்சை மாவட்டத்தின் சார்பில் பெருமைப்பட்டுக் கொள்ளும் வகையிலே இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. மறைந்த 7 பேருடைய படங்கள் இங்கே திறக்கப்பட்டன என்றால் அதிலே மதுரை பொன்னுசாமி அவர்களை தவிர மற்றவர்களெல்லாம் தஞ்சை மாவட்டத்திற்கு சொந்தமானவர்கள் என்று சொல்வதாலே, மேலும் இங்கே இன்று 29 பேர் கலைமாமணி விருது பெற்றார்கள் என்றால் அவர்களுடைய 12ம் மேற்பட்டவர்கள் தஞ்சை மாவட்டத்தோடு சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தஞ்சை மாவட்ட சுயநலத்தோடு பேசுவதாக கருதி கொள்ளக்கூடாது. தஞ்சை மாவட்டம் எப்படி நெற்களஞ்சியமாக இருந்ததோ அதே போல கலைக்களஞ்சியமாக விளங்குகிறது என்பதற்கு இது ஒரு ஆதாரமே என்று வேறல்ல. மற்ற மாவட்டத்துக்காரர்கள் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. தஞ்சை மாவட்டத்தில் முன்பெல்லாம் சொல்லுவார்கள், கிட்டப்பா போன்ற பெரிய மேதைகள், சுந்தராம்பாள் அம்மையார் போன்ற நல்ல கலைஞர்கள், கலைவல்லுநர்கள் எல்லாம் தஞ்சை மாவட்டத்திலே சென்று ஒரு கலை நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு விட்டால் அதற்கு பிறகு அவர்கள் ஏதோ விஸ்வாமித்திரர் வசிஷ்டவாயால் பிரம்மரிஷி பட்டம் பெற்றால் எவ்வளவு பெருமையாக கருதுவாரோ அதுபோல கருதுகிற காலம் ஒன்று இருந்தது என்று சொன்னால் இறந்த காலம் என்று கருத வேண்டாம், இன்றைக்கும் இருக்கிறது என்ற பெருமையோடு தான் நான் அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட கலை தஞ்சை மாவட்டத்தில் இருந்து பிறந்து செழித்து வளர்ந்து இன்று தமிழகமே ஒரு கலை பூங்காவாக திகழ்கிற அளவுக்கு இருக்கிறது என்ற பெருமைக்கு எல்லா கலைஞர்களும் உரியவர்கள். எனவே பரிசு பெற்ற எத்தனை கலைஞர்களையும் அத்துணை கலைஞர்களையும் பாராட்டுகிறேன். பண்டை காலத்தில் அரசர்களிடமும் ஜமீன்தார்களிடமும் கலைஞர்கள் பரிசை பெற்றார்கள் என்று நாவலர் குறிப்பிட்டார். இன்றைக்கு பரிசு கொடுத்த அரச வம்சங்கள் அழிந்துவிட்டன, ஜமீன்தார்கள் அழிக்கப்பட்டனர். ஆனால் பரிசு பெற்ற கலைஞர்கள் வம்சம் அழியாமல் இருக்கிறது. அதற்கு காரணம் அதை அழிக்க முடியாது. கலை உள்ளம் உள்ளவர்களையும் சுலபத்தில் அழித்துவிட முடியாது. பொறுப்பை ஏற்கின்றவர்களுக்கு கலை உள்ளம் இருக்கின்ற நேரத்தில் தான் அவர்களால் மனிதாபிமான உணர்ச்சிகளை உணர்ந்து கொள்ள முடிகிறது. கலை உள்ளம் படைத்தவர்கள் பொறுப்பேற்கும் போது அவர்கள் தான் படைத்த பாத்திரங்களையே நாட்டில் காணுகிறார்கள். இன்று பரிசு பெற்ற சகோதரர் அரங்கண்ணல் அவர்களானாலும் மற்ற எழுத்தாளர்களானாலும் பல பாத்திரங்களை படைக்கின்ற ஆற்றல் பெற்றவர்கள். ஏழையை ஏழையாய் பிச்சைக்காரனாய் தொழுநோயாய் பாத்திரமாக படைக்கிறோம். அவருடைய கஷ்டங்களை எல்லாம் எழுதுகிறோம். அங்கே அந்த பாத்திரங்களிலே மாறுகிறோம். ஒரு பிச்சைக்காரனை பற்றி எழுதுகிற நேரத்தில் அந்த எழுத்தாளரும் பிச்சைக்காரனாகவே மாறினால்தான் அந்த பாத்திரம் ஒழுங்காக இருக்க முடியும். அப்படிப்பட்ட பாத்திரம் படைக்கப்பட்ட பிறகு எழுத்தாளனாகவே நின்று விடுவார்களானால் அந்த பாத்திரங்களுக்காக வாதாடுபவர்களாக மட்டுமே அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அந்த எழுத்தாளர்கள் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்து விடுவார்களானால் நாம் படைத்த பாத்திரங்கள் நாடக மேடையிலே மாத்திரமின்றி நாட்டிலும் நடமாடுகிறார்கள். ஆகவே அவர்களை வெறும் பாத்திரங்களாக படைப்பது மாத்திரமன்ற அவர்கள் கையிலே இருக்கிற பிச்சை பாத்திரங்களை பிடுங்கி அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கவும் வேண்டும் என்கிற உணர்வு அவர்களுக்கு ஏற்படும். இதற்கு அடிப்படை கலை உள்ளத்தோடு பிரச்சனைகளை அணுகுகின்ற தன்மையாகும். ஆகவே கலை உள்ளம் படைத்தவர்கள் நிச்சயமாக மனிதாபிமானத்தோடு இருப்பார்கள். இது அனைவருக்கும் உரிய பொது இலக்கணமா என்றால் சில விதிவிலக்குகளும் உண்டு. இதையே பொது இலக்கணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கலை உள்ளம் படைத்தவர்கள் நிச்சயம் மனிதாபிமான உணர்ச்சியோடு இருப்பார்கள் என்று நம்பலாம். கலைஞர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் சிறப்பிக்கப்பட்டார்கள். கிள்ளிவளவன் என்ற மாமன்னனுக்கு உற்ற தோழராக நப்பசலையார் என்னும் புலவர் இருந்தார். அவர் அந்த கிளிவள்ளியை பற்றி பாடுகிறார். கிள்ளிவளவன் இறந்து விடுகிறான். அவன் எப்படி இருந்திருக்க முடியும் என்று கேட்கிறார் புலவர். அவரை யாருமே கொல்ல முடியாது. கொலந்தார் மந்தமர் கடக்குத்தானே திந்தேர் வளவர் கொண்ட கூற்றே. அப்படிப்பட்ட மாமன் உயிரை எடுத்துவிட கூற்றவன் யமன் எப்படி வந்தான், அவன் எப்படி உயிரை பறித்திருக்க முடியும் என்று கேட்கிறார். எடுக்க முடியாதாம். செற்றன்னாயினும் செய்தன்னாயினும் உற்றன்னாயினும் உய்வன்று மாதோ. எதிர்த்தோ உறவாடியோ சண்டையிட்டோ கிள்ளிவளவனது உயிரை யமனால் பறிக்க முடியாது. பிறகு எப்படி பிரிச்சிருப்பான்? பாடுனர் போல கை தொழுதேத்தி இறந்தராகில் வேண்டும். யமன் ஒரு கவிஞனை போல வேடம் போட்டுக்கொண்டு போய் கிள்ளிவளவனுடைய உயிரை தா என்று கேட்டிருப்பான். கிள்ளிவளவன் கூற்றுவனை புலவன் என்று கருதி தனது உயிரை கொடுத்திருப்பான் என்கிறார். ஆக அந்த காலத்தில் அரசர்கள் புலவர் மீது எத்தகைய மதிப்பு வைத்திருந்தார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நப்பசலையாரின் இந்த கவிதையாகும். அப்படிப்பட்ட பேரும் புகழும் சீரும் சிறப்பும் வாய்ந்த கலையுலக பெருமக்களை தமிழக அரசு தொடர்ந்து பெருமைப்படுத்தி வருகிறது. ஏற்கனவே இந்த அரசு தொடங்கிய காரியம் இது என்பதை நான் மறந்துவிடவில்லை. ஆனால் நல்லவற்றை தொடர்ந்து செய்வதில் இந்த அரசுக்கும் என்றைக்கும் பின்வாங்குவதில்லை என்பதற்கு அடையாளமாகத்தான் தொடர்ந்து செய்வது மாத்திரமன்று அதை விரிவாக செய்வதும் மேலும் மனம் கமழ்கின்ற அளவிற்கு செய்வதும் என்பதிலே இந்த அரசு தொடர்ந்து நற்பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் எடுத்துக்காட்டி தொடர்ந்து மேலும் அனைவருக்கும் எடுத்துக்காட்டி தொடர்ந்து மென்மேலும் பணியாற்றுவோம் என்பதை எடுத்துச் சொல்லி பரிசு பெற்றவர்களை பாராட்டி மகிழ்கிறேன் என்று சொல்லுகிறார் கலைஞர். ஆமாம், உண்மைதான். 1952 பராசக்தியிலே பிச்சைக்காரர்களுக்காக மாநாடு நடத்தப் போகிறேன் என்று எழுதிய அதே கலைஞர் தான் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னால் அந்த பாத்திர படைப்புகளுடைய நோக்கத்தை உணர்ந்து பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு திட்டத்தை கொடுத்தது உண்மைதானே. கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நாளை அடுத்த பதிவிலே 365வது நாள் பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். VY THA RA MOORTHI.